இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நொங்கு வேட்டைக்கு தான் வந்திருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க, கிரேட்டு தான். வெயிலோட உறவாடி வெயிலோட விளையாடி அந்த மாதிரி தான். நிறைய வெட்டிட்டு இருக்கிறான் பையன். யாருக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டான். ஸோ நம்மளுக்கு ஒரு நல்ல கொலை கிடச்சிருச்சு. எடுத்துகிட்டு நம்ம போய் உட்காந்து சாப்பிடுவோம் வாங்க. செம்ம நிழல் காய்ஸ், உண்மையில சொல்கிறேன், வேறு லெவல் வெயில் அடிக்குதுங்க. நல்ல நிழல், இங்கே அப்படியே உட்காந்துட வேண்டியதுதான். பாம்பு கிம்பு வராதுலப்பா. பாருங்க, இதில் தண்ணி இருக்குது பாருங்க. அப்படியே கொஞ்சம் கிட்ட காய்ஸ் பாருங்க, தண்ணி இருக்குதா? இந்த தண்ணி இருக்குல்ல, வேறு லெவல் டேஸ்ட்டு. அப்படியே அமிர்தத்தை குடித்த மாதிரியே இருக்கும். இந்த ஒரு இனிப்பை வேறு மாதிரி இனிப்பாக இருக்குது காய்ஸ், உண்மையில சொல்கிறேன். இந்த இனிப்பு நம்மளுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் வந்து நொங்கு ரொம்ப கம்மி. இல்லைடா பசங்க இருக்காங்களா எல்லாம் அப்படியே வேட்டையாடி நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ நொங்கு வந்து ஹீட் டைமில் நம்ம இந்த வெயில் காலத்தில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வேறு இன்னொன்று என்னென்னா, கடவுளை படைப்பு பாருங்கள், இது வெயில் காலத்தில் மட்டும்தான் வரும். Hi friends, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம ஊரில் தான் இருக்கோம். மே மாதம் ஊருக்கு விடுமுறைக்கான நம்ம ஊருக்கு வந்தோம் ஃபேமிலியோட. ஸோ இங்கே வந்து வெயில் வெளுத்து கொள்ளுது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சிருக்கு. ஆனால் இப்போ செம்ம வெயிலுங்க, செம்மனா செம்ம வெயில். ஸோ இது நம்ம அத்தானோட தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். நாளைக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. இது எங்கள் அத்தானோட தோட்டம். ஸோ இங்கே நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா வச்சுங்களா, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நொங்கு வேட்டைக்கு தான் வந்திருக்கோம். எப்படி இருக்குது பாருங்க, செம்ம கூலாக இருக்குது, குளுமையாக இருக்குது. இங்கே தோட்டத்தில் தான் குளுமையாக இருக்குது, வெளியே வெயில் பொழந்து கட்டிகிட்டு இருக்குது. ஸோ இதுதான் பசங்கள்லாம் போயிட்டுருக்காங்க நொங்கு வெட்டுறதுக்காண்டி. ஏதாவது ஒரு பனையில் நொங்கு இருக்குதான்னு. இந்த வெயிலுக்கு நொங்கு குடித்தா, நொங்கு தின்னா சூப்பராக இருக்கும். பயணி நம்ம காலையிலே வந்திருக்கணும். காலையிலே வந்திருந்தால் பயணி கிடச்சிருக்கும். இப்போ ரொம்ப லேட்டானதுனால பயணி கிடைக்காது. நம்ம இப்போ வந்து நொங்கு தான் எடுக்க போகிறோம். வெயில் அவ்வளோ வெயிலாக இருக்குது காய்ஸ். மொபைல் ஹீட்டில் பந்தாயிருது, டெம்பரேச்சர் ரொம்ப ஹை அப்படின்னு சொல்லி. இது வந்து உழுது போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதான் நடக்க முடியல, நல்லா இதே காஞ்சிருச்சு. இப்போ இதில் வேறு ஏதாவது பயிரிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இடத்துலலாம் தனியெல்லாம் நான் போகிறதே கிடையாது. செம்ம பயமாக இருக்கும். ஏதோ பசங்கள்லாம் போகிறதுனால போயிட்டுருக்கோம். ஏன்னா ஏய், இது என்ன வாசனை அடிக்குது? துளசி தானே? ம், துளசி தான், துளசி வாசனை என்ன? காட்டு துளசி சொல்லுவாங்க, அது வாசனை அடிக்குது. அப்படியே நம்ம தோட்டத்துக்கு பின்னால் வந்திருக்கோம். செம்ம வெயிலாக இருக்கா, நடக்கவே முடிய மாட்டேங்குது. எப்படி தான் இல்லை நடந்து இந்த பசங்கள்லாம். உண்மையில ஊரில் உள்ள பசங்க கிரேட்டு தான். வெயிலோட உறவாடி வெயிலோட விளையாடி அந்த மாதிரி தான். இல்லை இதில் ஒன்றுமே இல்லையில. ஆமாம் கிடக்கு.
இது இருக்குன்ட்டு வேற வேற எங்க ஏறணும்
இந்த மேலே தான் ஏற போகிறோம்.
தெரியுதா?
தெரியுது, அதோ கிடக்குது பாருங்க, தெரியுதா? இதுதான் எடுக்க போகிறோம். அங்கே போய் எடுப்போம். ஏய் ஏனி
என்னது?
அது எங்கேயோ தெரியல. வா ஏன் இப்படி
இல்லை ஏறி பிடிங்க.
வேண்டாம்.
அது
தள்ளி அவனை மச்சா கிட்ட
தலையில் நொங்கு விழுந்துருமோ?
நான் இங்கே வந்துடுங்க. ரெண்டு மூணு இதை முடிச்சு விடல. 1 2
ஆமாம், இது கரெக்டாக இருக்கும். நொங்கு வெட்ட போ. ஏ தலையில் விழா கயிறு கட்டி இறக்க வேண்டியதல்ல. எங்கள் ஊர்லாம் கயிறு கட்டி தான் இறக்குவாங்க. அப்போ இருக்கும் அந்த கொலையோடு அப்படியே வந்துடும்.
தூக்கி வெட்டி அந்த பக்கம் தூக்கி இருக்குது.
எல்லாம் தெரிச்சு ஓடும்ல. இந்த ஒன்று ஒன்று தான் இருக்கா? இன்னும் ஒன்று தான் இருக்கா? சில பனையில் திருடுவாங்களா? அந்த மாதிரி திருடலாம் முடியாது. நம்ம
நைட்டு தான் போகணும்.
நாங்கள் பட்ட பகலே திருடணும்ப்பா. ஒரு வாட்டி ஒரு ஊருக்கு போயிருந்த ஒரு பசங்க நல்லா திருடினானுங்க.
ஆளுக்காரன் ஊர் வந்துருவான் பணக்காரன்.
அதோ காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போனானுங்க. சதக் சதக் பனை எப்படி தெரியுமா வெட்டினா, நொங்கு போட்டி கீழே போட்டு நடுவில் நொங்கு சதக்.
அதான் பணக்காரன் ஊர் வந்துருவான்.
நான் கேட்டேன், என்னென்ன நொங்கு நடுவில் வெட்டுறீங்க, அழகாக சீவி கொடுங்க. ஏ அப்பா நம்ம பணம் கிடையாது, வெட்டி கொடுங்கம்மா தின்னுட்டு கிளம்புப்பா அப்படின்னு. நடுவில் கரெக்டாக போடுவான். அப்படி ரெண்டு துக்குடா போயிடும், அதில் பாதி இதில் பாதி இருக்கும். அந்த மாதிரி வெட்டி கொடுத்துட்டு இருந்தானுங்க. இது நம்ம பணம் தான் காசு, இது திருட்டு பணம் கிடையாது. அதனால் இங்கே அழகாக நம்ம வெட்டியே சூப்பராக சாப்பிட்லாம். இங்கே வந்து பாம்பேயில் வந்து எப்படி தெரியுமா, உங்களுக்கு வந்து அந்த கண் வந்து எடுத்து வெளியே கொடுப்பாங்க. இங்கே அப்படிலாம் வெட்ட மாட்டாங்க, அப்படி கையை குடஞ்சி சாப்பிடுவோம். அது ஒரு டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதான் இன்றைக்கி பண்ண போகிறோம், பார்ப்போம். வந்து மேலே ஏறிட்டார்னு நினைக்கிறேன்.
அது சின்னப்பா கொண்டு யாரு அந்த சின்ன
இந்த இருக்கு பாருங்க நொங்கு. இதுதான் நம்ம வெட்ட போகிறோம் காய்ஸ்.
குரங்கு
நிறையா இருக்குது, வரைக்கும் ஒரு 10வது இருக்கும்னு நினைக்கிறேன்.
அங்கே
நல்லா பெருசாக இருக்குது.
செவ்வள மண்ணுக்கும் வருதுன்னா வாழ.
வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மையாக வேர்த்து வடியுது காய்ஸ், செம்ம
வாழை எங்கே இருக்கு? அண்ணா அந்த பக்கம் போடு.
விழுந்துருச்சு காய்ஸ்.
பணம் மூட்டுள்ள அனுப்பியா வேலைகளை ஓட்டாம வேலைகளை விட்டுறாம
என்னது அதுக்கு தான் ஒரு கையில் பிடிச்சிட மாட்டேன்,
பிடிப்பா பிடிப்பா.
தலையில் விழுந்துருமோ?
நீ அந்த நேரம் விட்டாவிட மட்டையிலோடி வண்டி
ஏ அண்ணா சின்ன தான் வந்துட்டா. ஐயா பணம் எங்கே இருக்குங்க?
தூர தள்ளி போயிடுவாங்க.
அதையும் மொட்டை அடிச்சு விட்ருவோம்.
அந்த படம் நமக்கு கிடக்குங்களா இல்லையா?
எது?
அது பெரிய படம் இல்லை.
அது பெரிய படையில கிடக்கு. அண்ணா அங்கே ஒரு படம் அந்த இல்லை, அங்கே ஒரு கட்டை பனை.
கட்டாயில.
இந்த கட்டை பனையில வெட்டிருமா?
வெட்டியாச்சு.
அங்கே வடக்க ஒரு கட்டை பனை. பாப்போம் ஏன் முடியுது.
ஏனி தூக்கிட்டு போயிடுவோம்.
சும்மா அப்படியே வெட்டி விடல. சும்மா வெட்டி விட்டா வாழையில விழும்.
ஆஹா, விழுந்து விட்டது. அப்படியே இருக்கு பாருங்க, தெரிக்கவே இல்லை இது.
ஓலையில் போட்டாம்ல.
வாழையில போட்டுருக்கலாம்.
ஆ சரி சரி, அதனால தெரிக்கவே இல்லை. நொங்கு வெட்டி கிளம்பியாச்சு. நொங்கு வெட்டியாச்சு. இது மாதிரி எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு நம்ம இப்போ அதை வெட்டி சாப்பிட போகிறோம் காய்ஸ். ஸோ சூப்பராக எடுத்து வெட்டி போட்டிருக்காங்க அந்த பையன். அப்படி பாருங்களேன், கொலை பாருங்க, அப்படி அழகாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. வாங்க எங்கேயா உட்காந்து நிழலில் உட்காந்து வெட்டி சாப்பிடுவோம். நிறைய வெட்டிட்டு இருக்கிறான் பையன். யாருக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லிட்டான். ஸோ நம்மளுக்கு ஒரு நல்ல கொலை கிடச்சிருச்சு. எடுத்துகிட்டு நம்ம போய் உட்காந்து சாப்பிடுவோம். வாங்க, நம்ம போய் சாப்பிட முடியாது, அந்த பையன் வந்து வெட்டி கொடுத்தாலும் சாப்பிட முடியும். நல்ல ஒரு இணல் இருக்குது, இங்கே பாருங்கள்.
வெட்டி விடு, வெட்டி விடு.
உண்மையில செம்ம வெயில் அடிக்குது காய்ஸ். ஆஹா, நிழல் நல்லா கூறாப்பு மாதிரி இருக்குது. ஒரு மரத்துக்கு கீழே வந்துட்டோம் நம்ம. பாருங்க, இங்கே தான் வச்சுருக்கோம். இங்கே உட்காந்து சாப்பிட போகிறோம். செம்ம நிழல் காய்ஸ், உண்மையில சொல்கிறேன், வேறு லெவல் வெயில் அடிக்குதுங்க. நல்ல நிழல், இங்கே அப்படியே உட்காந்துட வேண்டியதுதான். பாம்பு கிம்பு வராதுலப்பா, வந்தால் பிடிச்சி சமையல் வச்சிருவோம்.
பாம்பா மாப்பிள்ள.
காய்ஸ், ஊரில் நொங்கு பசங்க வெட்டிகிட்டு இருக்காங்க, பசங்கள்லாம் வெட்டிகிட்டு இருக்கானுங்க. நம்மக்குள்ளதை எடுத்துகிட்டு நம்ம சைடில் வந்துட்டோம். நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். பாருங்க, இதில் தண்ணி இருக்குது பாருங்க. அப்படியே கொஞ்சம் கிட்ட பாருங்க பாருங்க, தண்ணி இருக்குதா? இந்த தண்ணி இருக்குல்ல, வேறு லெவல் டேஸ்ட்டு. அப்படியே அமிர்தத்தை குடித்த மாதிரியே இருக்கும். வேறு லெவல். இந்த ஒரு இனிப்பை வேறு மாதிரி இனிப்பாக இருக்குது காய்ஸ், உண்மையாக சொல்கிறேன். இந்த இனிப்பு நமக்கு எங்கேயுமே கிடைக்காது.
இந்த டேஸ்ட் என்ன கேட்டு எங்கேயாட்டு பார்த்துருக்கியா?
இப்படி இப்படி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். ரோட்டில் அதை வெட்டி கொடுக்குறாங்களே, அதோட இதுதான் பெஸ்ட்டு. இது நாங்கள் நீங்கள் வந்து நொங்கு ரொம்ப கம்மி இல்லைடா, பசங்க இருக்காங்களா எல்லாம் அப்படியே வேட்டையாடி நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ பார்ப்போம், அவன் சொல்லியிருக்காங்க இது உங்களுக்கு பத்தலைன்னு வச்சுக்காங்களா, இன்னும் அடுத்த மரத்துக்கு நம்ம போகலான்ட்டு இருக்கோம் நாங்கள். பார்ப்போம். வீட்லேயும் கொஞ்சம் 2-3 கொண்டு போகணும். ஸோ வீட்டுக்கும் 2-3 கொண்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெயில் காலத்தில் ஹீட் அப்படியே தணிக்கும் காய்ஸ். உண்மையாக சொல்ல, நொங்கு வந்து ஹீட் டைமில் நம்ம இந்த வெயில் காலத்தில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வேறு இன்னொன்று என்னென்னா, கடவுளை படைப்பு பாருங்கள், இது வெயில் காலத்தில் மட்டும்தான் வரும். இந்த குளிர் மழை காலத்துலலாம் உங்களுக்கு அவ்வளோ கிடைக்காது. வெயில் காலத்தில் இந்த மே இந்த மாதிரி சீசனில் நொங்கு விளைச்சலும் நிறையா இருக்கும் காய்ஸ். அது எங்கள் திருநெல்வேலி இந்த மாதிரி மாவட்டத்துலலாம் நொங்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மாதிரி பயணி ரொம்ப ஃபேமஸ்ஸு. பயணியும் அது மாதிரி இந்த வெயில் டைமில் நல்லாயிருக்கும். அது வயிற்றுக்கு நல்லா கூலாக இருக்கும் காய்ஸ் இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம சாப்பிட்றது. ஸோ ஊருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க. ஸோ இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பரந்தனாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த வீடியோ சந்திக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் மகேஷ். பாய். கிட்ட கொண்டா மூஞ்ச காட்டுப்பா.
இதான் நம்ம புது கேமராமேன். சூப்பராக கேமரா பிடிச்சாங்க guys. பாருங்க, வரிசையாக உட்காந்துட்டு வலிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் வெட்டி வெட்டி வச்சுக்கிட்டே இருக்காங்க. சாப்பிடணும் தான் நம்ம.